ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நம்ம வீட்டில் அரிசி வாங்கின உடனே அதை முறையாக எந்த மாதிரி பராமரிக்கிறது, எப்படி வச்சு எடுக்கிறது, அந்த மாதிரி பண்ணால் நம்ம வீட்டில் செல்வம் பெருகும் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரி, அதாவது முன்னால் வந்து நம்ம எல்லாம் கூட்டு குடும்பமாக இருப்போம். குடும்பம் வந்து பெருசாக இருக்கும். அதனால் நம்ம எல்லாம் வந்து எழுபத்தஞ்சி கிலோ மூட்டை அந்த மாதிரி வாங்கி ஸ்டோர் ரூமுன்னு அதுக்குன்னு தனியாக வச்சு ஒரு வருஷத்துக்குன்னு வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த காலங்கள்லாம் இப்போது எல்லாமே மாறிப்போச்சு. இப்போ நம்ம பொதுவாக எல்லோரும் எப்படி வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால், இருபத்தி ஆறு கிலோ சிப்பம் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் நம்ம வந்து என்ன செய்கிறோம், அரிசியெல்லாம் வாங்குகிறோம். அந்த மாதிரி வாங்குகிற அரிசியையும் நம்ம வந்து முறையாக பராமரிக்கணும். அப்போ தான் மகாலட்சுமி அம்மையாரும் அன்னபூரணி அம்மையாரும் நம்ம வீட்டில் வந்து குடியிருப்பாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அரிசி வாங்கிட்டு வந்த உடனே நம்ம வந்து அந்த பழைய ட்ரம்மில் ஏதாவது நம்ம அரிசி போட்டு வச்சுருப்போம் பார்த்தீங்களா, அந்த அரிசியை வந்து பழசு கொஞ்சோண்டு எதுவும் இருக்கும் எப்படியும், அதை எடுத்துட்டு இந்த சிப்பத்தை முறையாக பிரித்து உடனே எடுத்து நம்ம தலைகீழ கொட்டக்கூடாது. சரியா? ஒரு மூணு குத்து எடுத்து நம்மளுடைய குலதெய்வம் அல்லது நம்ம இஷ்ட தெய்வத்தை சொல்லி போற்றி, அவங்க பேரை சொல்லி போற்றின்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இந்த அரிசியை எடுத்து நம்ம அதில் போட்டு வைக்கணும். அதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால், உடனே நம்ம சமையலுக்கு வந்து அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு குத்து, அதாவது உங்கள் இஷ்டம் எவ்வளவோ, குறைஞ்சது ஒரு கைப்பிடி அளவாவது அரிசி எடுத்து தனியாக அன்னதானத்துக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து ஒரு ம மஞ்சள் பையிலையோ இல்லை ஏதோ ஒரு இதில் போட்டு வச்சுட்டு அதை வச்சுட்டு அதை நீங்கள் எப்போமாவது கோயிலுக்கு வந்து கொடுத்துக்கலாம். அப்படி வச்சுட்டு அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அந்த நம்ம அளந்து போடும் பார்த்தீங்களா ஆளாக்கு, அதை எடுத்து உள்ளே வச்சு அது உள்ளே ரெண்டு மூணு அரிசி எடுத்து போட்டு அதை சரித்து வைக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக வச்சு தான் நம்ம வந்து எடுத்து வைக்கணும். இதுதான் அரிசி வாங்கி வந்த உடனே நம்ம வந்து செய்ய வேண்டிய முறை. சரியா? அதுக்கப்புறம் அந்த அரிசி ட்ரம்மை எடுத்து நம்ம வைக்க வேண்டிய இடத்துல வச்சிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு சொன்னால், சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அரிசி ட்ரம் மேலே என்ன பண்ணுவாங்க, ஏதாவது பழைய ஏதோ ஒரு பை அவசரத்துக்கு எடுக்கணும், வேறு ஏதாவது டப்பா அந்த மாதிரி ஏதாவது ஒரு திங்ஸை வந்து வச்சுருப்பாங்க. எக்காரணத்தை கொண்டும் அரிசி ட்ரம்மு மேலே எதையுமே என்ன பண்ணாதீங்க, வைக்காதீங்க. அதை வந்து மேலே பாரத்தை வந்து ஏற்றாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் அதை அப்படியே வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம வந்து வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் நிச்சயமாக பண வரவு அதிகரிக்கும். அதே மாதிரி எக்காரணத்தை கொண்டும் அரிசி ட்ர சின்ன டப்பாவில் தான் நம்ம போட்டு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மேலே செல்ஃபில் எதுலேயும் வைக்காதீங்க. நம்ம வந்து கீழே குனிஞ்சு எடுக்கிறது தான் அன்னபூரணி அம்மாவுக்கு நம்ம வந்து கொடுக்கக்கூடிய மரியாதை. அதனால் எக்காரணத்தை கொண்டும் இந்த அரிசி ட்ரம் வந்து மாடர்ன் கிச்சனுங்கிற பேரில் சின்ன டப்பாவில் எதுலேயோ ஸ்டோர் பண்ணி மேலே வைக்காதீங்க. அதை வந்து என்ன பண்ணுங்க, கீழே குனிஞ்சு நம்ம எடுக்கிற மாதிரி வைங்க.